என்னாச்சுப்பா?
ஒன்றும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வேலூர் தொகுதியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் அழைத்து பேசுகிறார். அதாவது எப்படின்னா, கலைஞர் எப்படி கமெண்ட் அடிப்பார்னா, நீங்கள் நிற்கிற மாதிரிண்ணே நான் தான்பா நிற்கிறேன், என் பையன் இல்லைப்பா நான் தான்பா நிற்கிறேன், இப்படி பேசி உருகி அனுப்புகிறார். இரண்டு மடங்கு அதிகமாக ப சிதம்பரம் செயல்படுகிறார். யார் யார் வீட்டுக்கு போகணும்னு தீர்மானிச்சிட்டார். அங்கே இருக்கிற முக்கியமான அமைச்சர் சிதம்பரம் தொகுதியில் இருக்கிற அனைத்து மக்களையும் அயோத்தி ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், தாஜ்மஹால் ஒரு சுற்றுலா திட்டம் அறிவிச்சிட்டாங்க. நம்ம அம்மா வேட்பாளர், பாஜக வேட்பாளர் மோடியோட பதினஞ்சு லட்ச ரூபா தூக்கி சாப்பிட்டாங்க. அதை விட பெரிய வாக்குறுதி, மக்கள்லாம் ஓட்டில் குத்திடுவாங்க ஓட்டை. அது உண்மையிலே வந்து கூர்ந்து கவனித்தால் அந்த பேச்சு வந்து ஏற்புடையதா இல்லையான்றதை திமுக காரங்க ஏற்றுக்கல.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த தேர்வு நேரத்தில் மாணவர்களை விட பெற்றோர் தான் ரொம்ப பதற்றமாக இருப்பாங்க. படிக்கிறது கூட அவங்க படிக்கிற மாதிரியே இருக்கும். அது மாதிரி இந்த சிவகங்கையிலையும் வேலூர் தொகுதியிலும் அதே மாதிரி ஒரு நிலை இருக்குதுன்றாங்களே. மகன்களை விட அப்பாக்கள் தான் அதிகமாக ஓடி ஓடி பிரச்சாரம் பண்ணுறாங்க, வெற்றி வியூகத்தை வகுக்கிறாங்க அப்படின்றாங்களே, என்ன நடக்குது சார்?
வேலூரில் போட்டியிடுகிற மகனுக்கும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. சிவகங்கையில் போட்டியிடுகிற மகனுக்கு அதிகமாக சிக்கல் இருக்குது. யாருன்னு சொல்லிவிடுவோம். வேலூர் தொகுதியில் மூத்த அமைச்சர் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் ஏற்கனவே எம்பியாக இருக்கார். ஆனாலும் கட்சிக்காரர்களிடையே வந்து சிக்கல், பழகுவதில் சிக்கல், அப்புறம் வந்து அணுகுவதில் சிக்கல், அவங்க வந்து குறைகளை சொன்னாலும் காது கொடுத்து கேட்பதில் சிக்கல், இப்படி எல்லா வகையிலும் சிக்கல். அதாவது என்னென்னா, அப்பா வந்து திமுகவுடைய தவிர்க்க முடியாத சக்தி. அந்த நிழலில் இருக்கிற கதிரானந்துக்கு கட்சிக்காரர்கள் எப்படி பழக வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்ற அந்த அனுபவம் பக்குவம் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்பா பேனரு, நம்மளை யார் என்ன சொல்லிட முடியும், ஆனால் அப்பாவுக்கு பிறகும் இந்த கட்சியில் நாம் இருக்க வேண்டும், இந்த இடத்தில் நம்ம வந்து எப்படி இருந்தால் நமக்கு இந்த கட்சி கைவசப்படும், இதெல்லாம் நம்ம யோசிக்கணும்ல. அந்த மாதிரி முன் யோசனை கதிரானந்துக்கு எப்பவுமே கிடையாது. என்னென்னா, அங்கே இருக்கிற வேலூர் மத்திய மாவட்ட செயலாளர் நந்தகுமார், அணைக்கட்டு எம்எல்ஏ, அவர்கிட்டயே முரண்டு. இத்தனைக்கும் நந்தகுமார் வேறு யாருடைய வார்ப்பு வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகனுடைய வார்ப்பு வளர்ப்பு. அவர்கிட்டே போய் சண்டைக்கு நிற்பார், மல்லு கட்டுவார். ஸோ இந்த பிரச்சனை என்னாச்சுன்னா தொகுதிக்கு வந்து அவர் அந்நியப்பட்டு போயிட்டார். ரெண்டாவது, அந்த வேலூர் மாவட்டத்தில் இன்னொரு முறை கதிரானந்தன் நின்றால் தோல்வி உறுதி அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டது. அவர் நிற்க மறுத்து விட்டார். கடைசியில் வந்து தேர்தல் கணிப்பெல்லாம் வரும்போது திமுக ஸ்வீப் ஆகணும்னு ஆசை வந்துடுச்சு. வேறு வழி இல்லை, துரைமுருகன் சொன்ன பிறகு ஸ்டாலின் தட்ட போவதில்லை, கொடுத்து விட்டார். இந்த விஷயங்கள்லாம் கடந்து இருந்தாலும் ஒரு சின்ன பயம் அமைச்சர் துரைமுருகனுக்கு. நம்ம பையனை வந்து என்னதான் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் எங்கேயாவது கட்சிக்காரன் கவுத்துருவான்ட்டு வேலூர் தொகுதியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் அழைத்து பேசுகிறார். அதாவது எப்படின்னா, கலைஞர் எப்படி கமெண்ட் அடிப்பார்னா, சின்ன வயசில் துரைமுருகன் ஊர் ஊராக பேசுவார். அவருடைய இளம் வயதில் குளித்தலை தொகுதியில் துரைமுருகன் பேசுகிறார், பெண்ணாகரத்தில் துரைமுருகன் பேசுகிறார், உடுமலைப்பேட்டையில் பேசுகிறார்னு அந்த இன்விடேஷனை அடித்தாங்கன்னா அவர் கொண்டு வந்து காட்டுவார் அந்த ஊருக்காரங்க கலைஞர்கிட்ட, ஐயா இந்த மாதிரி துரைமுருகனை வச்சு மீட்டிங் நடத்துகிறோன்னு. பார்த்துட்டு எல்லாம் போட்டிருக்கீங்க, கீழே ப்ராக்கெட்டில் கடைசியில் அழுது கொண்டே கீழே விழும் காட்சி அப்படி தான் போடுங்க பண்ணுவார். ஏன்னா துரைமுருகன் அந்தளவுக்கு தத்ரூபமாக நடிப்பார், தத்ரூபமாக அழுவார், அழ வச்சுருவார். அந்த அளவுக்கு பேசக்கூடியவர். சோகமாக பேசும்போது நெஞ்சு அடைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, கலைஞரே நெஞ்சு அடைக்க வைக்கக்கூடிய சக்தி துரைமுருகனுக்கு உண்டு. நானே அசம்பிளியில் பார்த்தவன், அதனால் சொல்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு துரைமுருகன் கில்லாடி. ஸோ நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசி, அப்பா என்னப்பா என் பையன் ஏதாவது உங்ககிட்ட தப்பாக நடந்திருக்கலாம், உன்னை அவமரியாதை செஞ்சுருக்கலாம், நீ கேட்டு ஏதாவது உதவி செய்யாமல் கூட இருந்திருக்கலாம்பா அப்படின்னு சொல்லி பேசும்போது வழக்கத்துக்கு மாறா துரைமுருகன் பேசுகிற அந்த பழைய பந்தம் உறவோடு பேசும்போது எல்லாம் அப்படியே நெக்குருகி போகிறார்கள், திக்கு முக்காடி போகிறார்கள். அண்ணே விடுங்கண்ணே, உங்களுக்காக ஜெயிக்க வைக்கிறேண்ணே, நீங்கள் நிற்கிற மாதிரிண்ணே, நான் தான்பா நிற்கிறேன், என் பையன் இல்லைப்பா, நான் தான்பா நிற்கிறேன், இப்படி பேசி உருகி அனுப்புகிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரசாயன மாற்றம் நடந்து திமுக தொண்டர்கள் வேலூர் மாவட்டத்தில் உசுப்பி விட்டுருக்காங்க. கதிரானந்துக்கு இது ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. இதே தான் சிவகங்கை. சிவகங்கையில் கார்த்திக் சிதம்பரம் போட்டியிட்டால் வேலையே செய்ய மாட்டோம்னு பாண்டு பத்திரத்தில் எழுதி கொடுக்க தான் பாக்கி திமுக தொண்டர்கள் நிர்வாகிகள். உதயநிதி நடத்த கூட்டத்தில் அறிவாலயத்தில் இதுதான் பேசினாங்க. சார் யாரை ஒன்றா போடுங்க, தயவு செய்து கார்த்திக் சிதம்பரத்தை போடாதீங்க. ஒரு நாள் கூட எங்களை கூப்பிட்டு சிங்கிள் டீ கூட வாங்கி கொடுத்ததில்ல, எங்களை மதித்ததில்லை. கூப்பிட்டு ஒவ்வொரு ஊர் ஊராக வருவார், மீட்டிங் போடுவார், அவங்க கட்சிக்காரர் பார்ப்பார், அவங்க கட்சிக்காரர்களும் டீ வாங்கி தர மாட்டார். இப்படி ஏகப்பட்ட கிண்டல் நக்கல். இப்போ வேலூர் தொகுதியில் துரைமுருகன் அவர்கள் எப்படி செயல்படுகிறாரோ அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக ப சிதம்பரம் செயல்படுகிறார். யார் யார் வீட்டுக்கு போகணும்னு தீர்மானிச்சிட்டார். அங்கே இருக்கிற முக்கியமான அமைச்சர் பெரிய கருப்பன், முதல் பெரிய கருப்பனை பார்த்தாரு. அமைச்சர் ராஜா கண்ணப்பனை போய் பார்த்தாரு. ராஜா கண்ணப்பனை பார்த்தும் பேசிட்டாரு. அடுத்து முன்னாள் அமைச்சர் திமுக அமைச்சர் தமிழரசி அவங்க வீட்டுக்கு போனார். எல்லாருக்கும் வீடு வீடாக போய் பார்த்தார். இவர்கள் மட்டுமல்ல, திமுகவுடைய முன்னாள் பிரமுகர்கள், விஐபிக்கள், யாருக்கெல்லாம் லோக்கல் செல்வாக்கு இருக்கோ, யாரெல்லாம் போய் சொன்னால் ஓட்டு விழுமோ அவர்களை அழைத்து பேசுகிறார். முடிந்தால் நேராக பேசுகிறார். அப்புறம் வீட்டுக்கு போக தயாராக இருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு வரட்டுமான்னு கேட்குறாரு. ஐயோ என்ன புச்சி நீங்கள் வரீங்க, வராதுங்க புச்சி நாங்கள் வரோங்கிறாங்க. ஸோ இவருடைய பாணி தலைகீழாக இருக்கிறது. அவர்களை சந்தித்து பேசுகிற காட்சி அங்கேயும் வந்து வேகம் எடுத்து விட்டது. திமுக காரங்க வேலை செய்கிறாங்க, காங்கிரஸ்காரங்க வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் கார்த்திக் சிதம்பரம் தோற்க வேண்டும் என்று காங்கிரசும் விரும்பியது, திமுக விரும்பியது. ஆனால் அவரே ஜெயிக்கிறார் என்றால் திமுக அணிக்கு எப்படி இருக்கும் பாருங்க.
அப்பாக்கள் இந்த மாதிரி மகன்களுக்கான வெற்றிக்காக தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது அப்பப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி சிதம்பரம் வேட்பாளர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த சிதம்பரம் ரகசியம் அப்படின்றது என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த வாக்குறுதி இருக்குது சார். ஆன்மீகத்துக்கும் சுற்றுலா, அதிசயத்தை பார்க்கறதுக்கும் சுற்றுலா அப்படின்னு இருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம் இருக்கும்? இதில் ஏதாவது திட்டம் வச்சிருக்கிறாங்களா?
சிதம்பரம் பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த தொகுதி மக்களுக்கு. இத்தனைக்கும் அந்த ஊருக்கும் அந்த அம்மாவுக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த அம்மா வேலூர்கார அம்மா, அதிமுக இருந்தவர்கள். அங்கிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சிதம்பரத்தில் போய் நிறுத்திட்டாங்க. அந்த அம்மா என்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்கன்னா, என்னை தேர்ந்தெடுத்தால் அயோத்தி ராமர் கோயில், குழந்தை ராமர் கோயிலுக்கு உங்களை கூட்டிச் செல்கிறேன் ஒன்று. இரண்டாவது கிருஷ்ணர் கோயிலுக்கு கூட்டிச் செல்கிறேன். அங்கே வந்து கிருஷ்ணர் கோயில் மட்டுமல்ல, அது பக்கத்தில் இருக்கிற ஆக்ரா தாஜ்மஹாலுக்கும் அழைத்து செல்கிறேன் இப்படி சொல்கிறாங்க. அதாவது ரெடியாக இருங்க, இதுதான் அந்த வீடியோவுடைய சாராம்சம். இதில் என்ன விஷயம்னா, சிதம்பரம் தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை கடந்த தேர்தலில் பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம். இப்போ ஒரு நாற்பதாயிரம் கூடியிருந்தால் பதினஞ்சு லட்சம். பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களில் எவ்வளோ போலாம்னா, கடந்த முறை திருமாவளவன் வெற்றி பெற்ற பிறகு பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் போலாயிருந்தது. இதில் அவர் அஞ்சு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ ஜெயிக்கிற வேட்பாளர் ஒருவேளை கார்த்தியாயனி வெற்றி பெற்றால் ஐந்து லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தால் இத்தனை பேரையும் அழைத்து செல்வாரா? அவர் சொல்கிறாரு, எனக்கு ஓட்டு போடுகிற மக்கள் மட்டுமல்ல எல்லோரையும் அழைத்து செல்கிறேன். சிதம்பரம் தொகுதியில் இருக்கிற அனைத்து மக்களையும் அயோத்தி ராமர் கோயில், கிருஷ்ணர் கோயில், தாஜ்மஹால் ஒரு சுற்றுலா திட்டம் அறிவிச்சிட்டாங்க. இப்போது மோடி வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அந்த வாக்குறுதி பற்றி உலகமே விக்கித்து வியத்து போனது. என்னென்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாடுகளில் இருக்கிற கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுடைய வங்கி கணக்கில் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவேன். அதுதான் இன்ன வரைக்கும் பிரபலம். அதையே தாண்டிட்டாங்க இந்த அம்மா. சிதம்பரம் தொகுதியில் வாக்களிக்கிற மக்களுக்கும், நான் வெற்றி பெற்றால் வாக்களிக்காத மக்களுக்கும் நான் இந்த டூரை கூப்பிட்டு வரணும். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, இல்லை மூவாயிரம் ரூபான்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு நீங்கள் கூட்டு போயிட்டு வரதுனா அஞ்சு வருஷத்தில் நூற்றம்பது கோடி ரூபா செலவாகும். பத்து லட்சம் பேரை கூட்டு போனால் முந்நூறு கோடி. நீங்கள் ஒரு லட்சம் பேரை நீங்கள் அழைத்து சென்றாலும் முப்பது கோடி ரூபாய் செலவாகும். இப்போ மூவாயிரம் ரூபான்ற ரொம்ப சொற்ப தொகை. ட்ரெயினில் வந்து செகண்ட் கிளாஸ் டிக்கெட்டு, ஃபுட்டு எல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணலாம். இது அதிகமாக தான் ஆகும், குறையாது. ஸோ அங்கே என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்ம அம்மா வேட்பாளர், பாஜக வேட்பாளர் மோடியோட பதினஞ்சு லட்ச ரூபா தூக்கி சாப்பிட்டாங்க. அதை விட பெரிய வாக்குறுதி, மக்கள்லாம் ஓட்டில் குத்திடுவாங்க ஓட்டை. இந்த முறை பாருங்கள், இந்த ஒரு வாக்குறுதிக்காகவே மக்கள் அப்படியே முன்வந்து வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறாங்க. நூற்றம்பது கோடி செலவு செய்து சிதம்பரம் மக்களவை தொகுதியில் இருக்கிற மக்களை மூன்று இடங்களுக்கு சுற்றுலா கூட்டு போகிறது சாதாரண விஷயமா? இவ்வளோ தொகை முடியுமா?
உதயநிதி தென் சென்னையில் பிரச்சாரம் பண்ணும்போது ஊடகத்துக்கு ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறார். தென் சென்னை தொகுதியில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளரும் முன்னாள் கவர்னருமான தமிழிசை சவுந்தரராஜன் இந்த முறை தென் சென்னை தொகுதியில் தோல்வியடைந்தால் அவருக்கு கவர்னர் பதவி, ஏற்கனவே தூத்துக்குடியில் போட்டியிட்டார், தோல்வி அடைஞ்சார், கவர்னர் பதவி கொடுத்துட்டாங்க, இப்பயும் தோல்வி அடைஞ்சால் கவர்னர் பதவி கொடுத்துருவாங்க அப்படின்றார். அது இது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்றாங்களே சார்.
சர்ச்சை பேச்சுன்னு எடுத்துக்க முடியாது. பட்டு அவர் சொல்லியிருக்க கூடாதுன்றதை ஒரு வாதம் வைக்கிறாங்க திமுக உடன்பிறப்புகள், இணையதளவாசிகள் இருக்காங்களே, ஹார்ட்கோர் தீகா என்ன சொல்கிறாங்கன்னா, உதயநிதி எப்படி இப்படி பேசலாம், தென் சென்னையில் போட்டியிடுகிற தமிழிசை சவுந்தரராஜன் தோற்றுவிட்டால் மீண்டும் கவர்னர் ஆவார் அப்படின்னு பேசியது மிகப்பெரிய தவறு. என்ன காரணம்னா, திமுக கூட்டணி எங்கே அங்கே வைக்குது? இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி என்ன விரும்புகிறது? பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது. சரி, பாஜக ஆட்சிக்கு வரவில்லை என்றால் தமிழிசை தோற்று போனாலும் எப்படி கவர்னர் ஆவார் என்ற பேச்சு இருக்குல்ல, அது பொருந்தாத விஷயமா தான் இருக்குது. அவர் ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டார். உதயநிதி வந்து அந்த பிரச்சார வேகத்திலே அவர் தோற்று போயிட்டா அவருக்கு என்னங்க கவலை, திரும்ப கவர்னர் ஆயிடுவார் அப்படி க கலோக்கிலாக சொல்கிற மாதிரி சொல்லிட்டார். அது உண்மையிலே வந்து கூர்ந்து கவனித்தால் அந்த பேச்சு வந்து ஏற்புடையதா இல்லையான்றதை திமுக காரங்க ஏற்றுக்கல. பாஜக ஆட்சிக்கு வந்தால் கவர்னராக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உதயநிதி எப்படி பேசியிருக்க வேண்டும் என்றால், நாங்கள் வந்து எப்படி பிரச்சாரம் பண்ணுறோம், இந்தியா அழைக்கிறது, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறார் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறோம். டெல்லியிலேயே வந்து பாஜக ஆட்சிக்கு வராது, அப்புறம் இவர் எப்படி கவர்னர் ஆக போகிறாரு, தோத்த பிறகு தென் சென்னையில் இருக்க போகிறான்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் வரவேற்பு இருந்திருக்கும். ஆனால் தென் சென்னையில் நேற்று பிரச்சாரம், உதயநிதியோட இன்ட்ராக்ஷன், பப்ளிக் இன்ட்ராக்ஷன் செம சிறப்பாக இருந்தது. நான்லாம் பார்த்தேன். உண்மையிலே ஒரு பப்ளிக் இன்ட்ராக்ஷனோட சிறப்பாக செய்தார்.
நன்றிங்க. நன்றி.